Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். என்டிஏ கூட்டணியில பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் நான் எல்லா பொறுப்புகளிலும் இருந்து விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. TTV தினகரன் அவர்கள் நான் தேர்தலில் போட்டியிட போவதில்லை என்றும் இதற்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன, ஏன் இவர்கள் இவ்வாறு பேசியிருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். பாஜகவினுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அந்த சந்திப்புல என்ன பேசியிருக்காருனாக்க, என்னுடைய தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, அவருக்கு உடல்நிலை வந்து மோசமாக இருக்கிறது, அதனால என்னால் தேர்தல் பணிகளை செய்ய முடியாது, அதிலிருந்து நான் பின்வாங்குகிறேன் அப்படின்ற ரீதியில ஒரு பேட்டியை கொடுத்திருந்தாரு. ஆஹ் தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இந்திய அளவிலும் சரி மாநில அளவிலான தேர்தல்களிலும் சரி, எந்த தேர்தலை சந்திப்பதாக இருந்தாலும் அதற்கு பொறுப்பாளர்கள், அதற்கு அதற்கு தேர்தல் பொறுப்பாளர்கள் என்ற ஒரு பதவியை உருவாக்கி அவர்களுடைய மேற்பார்வையில அந்த தேர்தல் பணிகளை வந்து மேற்கொள்வாங்க. இப்ப இந்திய அளவுல நாடாளுமன்ற தேர்தல் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அப்போ ஒவ்வொரு ஜோனா பிரிச்சு, இப்ப சவுத்துனாக்க சவுத்துக்கு ஒரு நாலு மாநிலத்துக்கு ஒரு தேர்தல் பொறுப்பாளர், அந்த அந்த பொறுப்பாளருக்கு கீழே ஒரு நாலு பேரு, அந்த நாலு கீழே நாலு பேரு கீழே ஒரு நாற்பது பேரு, இப்படி சொல்லிட்டு இந்தியா முழுக்க நாடாளுமன்ற தேர்தல்ல இவங்க வந்து அறிவிப்பாங்க. இப்போ ஒரு மாநிலங்களுக்கான தேர்தல் அப்படின்னாக்க தேசிய தலைமை காங்கிரஸாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும், தேசிய தலைமை என்ன பண்ணுனாக்க இந்த மாநிலத்துக்குன்னு ஒரு தேர்தல் பொறுப்பாளர். அப்படிதான் பாஜக சார்பில் தமிழ்நாடு தேர்தல் வந்து பியூஷ் கோயல் அவங்களை நியமிச்சிருந்தாங்க. ஆஹ் காங்கிரஸ் தரப்புல பாத்தீங்கன்னாக்க கிரிஷ் ஜோடங்கர் அவங்கள நியமிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி பொறுப்பாளர்களை நியமிப்பாங்க. அந்த பொறுப்பாளர்கள் அந்த யார் யார் கூட கூட்டணி பேசணும், எந்தெந்த தலைவர்கள் கூட பேசணும், எத்தனை இடங்களை பேசணும், எந்தெந்த இடங்களை பேசி வாங்கணும், இப்படின்னு ஒரு பொறுப்பாளர்களை வந்து அவங்க நியமிச்சு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பாங்க, தேர்தலை சந்திப்பாங்க. அது போலதான் தமிழ்நாட்டுல வந்து தேர்தல் இங்க நடைபெறுகிறது. இந்த தேர்தல்ல என்டிஏ கூட்டணி சார்பாக பாஜக போட்டியிடக்கூடிய இடங்கள் மட்டுமல்லாமல் இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களுமே இப்போ அதிமுக கட்சி தலைவர்கள், லோக்கல் தலைவர் இருக்காங்கனாக்க அங்க இருக்கக்கூடிய பாஜக லோக்கல் தலைவரும் அவங்க கூட கொலாஜ் பண்ணி ஒர்க் பண்ணணும், எல்லா பிரச்சாரங்களையும் மேற்கொள்ளணும்னு, எங்கெங்க பிரச்சாரத்துக்கு போகணும் அங்கெல்லாம் ஆளை கூட்டிட்டு அங்கங்க போகணும். அப்படிதான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்குமே பாஜகவின் சார்பில், தமிழ்நாடு பாஜகவின் சார்பில் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு தேர்தல் பொறுப்பாளர்களை நியமிச்சிருந்தாங்க. அதாவது தலைக்கு ஆறு ஆறு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுபத்தி ரெண்டு தேர்தல் பொறுப்பாளர்களை நியமிச்சிருந்தாங்க. அதுல ஒரு பொறுப்பாளர் தான் அண்ணன் அண்ணாமலை அவர்கள். அப்போ அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து எதற்காக இந்த பொறுப்பாளர் பதவியிலிருந்து நான் விலகுகிறேன், என்னுடைய தந்தைக்கு உடம்பு சரியில்லை அதனால நான் விலகுகிறேன் அப்படி சொல்வதெல்லாம் அது உண்மையான காரணம் கிடையாது, உண்மையான விஷயமும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கு வந்து வயதானவர்களை பார்த்துக்கணும், அப்பா அம்மாவை பார்த்துக்கணும்னா கூட ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்தாக்க நல்லபடியா பார்த்துக்கக்கூடிய நர்ஸுங்க இருக்காங்க, மேல் நர்ஸ் இருக்காங்க, ஃபீமேல் நர்சஸ் இருக்காங்க, அவங்களாம் இருக்காங்க, அவங்கள வச்சு கூட பார்த்துக்கலாம். ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து எதற்காக இதை காரணமாக சொல்கிறார் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம், அவருக்கு வந்து கூடுதலான தொகுதிகளை ஒதுக்கவில்லை. அண்ணாமலை மட்டும் கிடையாது, பாஜகவில் இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்களுக்குமே இதுல வந்து உடன்பாடு இல்லை. எங்களை ஆலோசிக்காம இந்த லிஸ்ட்டை நீங்க வெளியிட்டுட்டீங்க, தேர்தல் பொறுப்பாளர்களை போட்டுட்டீங்க, எங்களை ஆலோசிக்காமலேயே இந்த வேலையை நடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கூடுதல் இடங்கள் தாங்கன்னு சொல்லிட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய பல முக்கிய மூத்த தலைவர்களும் இந்த கோரிக்கையை எழுப்பியிருக்காங்க. அண்ணாமலை அவர்களும் இந்த கோரிக்கையை வந்து எழுப்பி எழுப்பியிருக்காங்க. இது தவறு கிடையாது. ஏன்னா ஒரு தேர்தல் பொறுப்பாளரை போடுறாங்கனாக்க அவங்கவுங்க விருப்பப்பட்ட தொகுதி அவங்களுக்கு கொடுத்தாக்க இன்னும் வேகமா ஆக்டிவா வேலை செய்வாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கும் என்ன ஒரு வருத்தம் என்றால், அவர் விரும்பிய தொகுதியை அவருக்கு கொடுக்கல, இன்னும் கூடுதல் தொகுதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. திரைமறைவில் நடக்கக்கூடியது இதுதான். இத தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பாஜக தலைவர்களும் இந்த கோரிக்கையை பாஜக தலைமையிடம் வந்து எதிர்பார்த்திருக்காங்க, இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதனால தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைமை என்ன பண்ணிருக்குனாக்க, அந்த லிஸ்ட் வெளியிட்டாங்கல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் எழுபத்தி ரெண்டு பேர் பொறுப்பாளராக நியமிச்சாங்களே, அந்த லிஸ்ட்டை வாபஸ் பெற்றுக்கிட்டாங்க. மீண்டும் திருத்தி அமைக்கப்பட்ட அந்த பொறுப்பாளர்களுடைய பெயர் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில தலைமையிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. விரைவில் திருத்தி மாற்றி அமைக்கப்பட்ட அந்த தேர்தல் பொறுப்பாளர்களுடைய லிஸ்ட் வந்து வெளியிடப்படும் நாம் எதிர்பார்க்கலாம். நாளை அல்லது நாளை மறுநாள் வந்து அந்த லிஸ்ட் வந்து வெளியிடப்படும். அதுல முக்கியமான மூத்த தலைவர்களுக்கு கூடுதல் தொகுதிகளும் ஒதுக்கப்படும். குறிப்பா அண்ணாமலை அவர்களுக்கு கூடுதல் தொகுதிகள் ஒதுக்க வாய்ப்பு இருக்கிறது. அவர் விருப்பப்பட்டு கேட்கக்கூடிய தொகுதிகளை அவர்களுக்கு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி டெக்னிக் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பாஜகவினர் எப்படியா இருந்தாலும் போட்டியிட போவது வந்து இருபத்தஞ்சு தொகுதிகளோ அல்லது இருபது தொகுதிகளோ இது போன்ற இடங்கள் தான். ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவர் வந்து தேர்தல் பொறுப்பாளர்களை ஏன் நியமிக்கிறாங்கனாக்க, இதுதான் தேசிய கட்சி எப்படி அந்த தேர்தலை அணுகுது என்பதை நாம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இப்ப சென்னையில இருக்கக்கூடிய ஆறு மாவட்டத்துக்கு ஒரு பாஜக தலைவரை கொடுத்துட்டு, நீங்க நாம இங்க நிக்கல, போட்டியிடல, ஆனாலும் இதுக்கு பொறுப்பாளர் நீங்க தான். அப்ப அதிமுக கட்சி இருக்கா, அந்த கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் கூட நீ டைப் வச்சுக்கோ, அவங்க கூட எங்கெங்கெல்லாம் ஆளை கூட்டுற சொன்னாலும் அங்கெல்லாம் நம்ம ஆளை கூட்டிட்டு போ, நமக்கு எங்கெங்கெல்லாம் ஓட்டு பேங்க் இருக்கோ அப்ப அங்கெல்லாம் அவங்க கூப்பிடுங்க, அவங்களை கூட்டிட்டு போய் பிரச்சாரம் பண்ணுவோம். இந்த கொலாஜ் பண்ணி அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி தேர்தல் பொறுப்பாளர்களை நியமிப்பது என்பது வந்து மிக சரியான ஒரு நடவடிக்கையும் கூட. தேர்தலை இப்படிதான் நாம அணுகணும். ஆனால் இன்றும் வந்து டயப்பர்ஸ் பாப்பா கட்சி வந்து இன்றைய வரைக்கும் பனையூருக்குள்ளேயே தூங்கிக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து என்ன அலப்பறை கொடுக்க போறாங்க நமக்கு தெரியல. இன்னொன்னு, என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அமமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ttv dinakaran அவர்கள், அவர் வந்து நான் தேர்தலில் போட்டியிட போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாரு. இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக மாறிவிடும், இது ஒரு தவறான நடவடிக்கையாகவும் மாறிவிடும். அண்ணன் ttv dinakaran அவர்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும். என்டிஏ கூட்டணியில் அதிமுக தலைமையில் அவர் போட்டியிட வேண்டும். ஏனென்றால் தலைவரே பின்வாங்கிட்டாங்கனாக்க அந்த தொண்டர்கள் சோர்ந்துருவாங்க. அந்த தொண்டர்கள் ஃபீல்டுல ஒர்க் பண்றது வந்து சுணக்கம் காட்டுவாங்க. அட தலைவரே நிக்கல, அவரே பின்வாங்கிட்டாரு, நாம எதையா போட்டி போட்டுக்கிட்டு, நாம ஏயா போய் செலவு பண்ணிட்டு, நாம ஏயா பிரச்சாரத்துக்கு போயிட்டு அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த தேர்தலாக இருக்கட்டுமே, மாநில அளவிலான தேர்தலாக இருக்கட்டும், தேசிய அளவிலான தேர்தலாக இருக்கட்டும், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மனநிலை என்ன என்பது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ எண்ணிக்கை என்பது ஒரு புறம் முக்கியமாக இருந்தாலும் எப்படின்னாக்க, பாஜக வருதா, இவங்கள்ட்ட ஒரு பத்து சதவீதம் கூட்ட பத்து சதவீதம் ஓட்டு இருக்கு, இருபது சதவீதம் ஓட்டு இருக்கு, இவங்களை நாம சேர்த்துக்கலாம், நாம வெற்றி பெறலாம். இந்த பக்கம் அமமுக வந்துருச்சு, அவங்கள்ட்ட ஒரு அஞ்சு சதவீதம் இருக்கு, ஒரு ஆறு சதவீதம் இருக்கு, அதை நாம சேர்த்துக்கிட்டா நாம வெற்றி பெறலாம். இப்படின்னு எண்ணிக்கை, வாக்கு எண்ணிக்கை வெற்றி தோல்வியை நிர்ணயித்தாலும் கூட அந்த பர்செப்ஷன் சொல்லுவாங்கல்ல, அது என்ன அப்படின்னாக்க அந்த மக்களுடைய மனநிலைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மனநிலை என்பதும் வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு தேவையை, ஒரு பங்கை ஆற்றுகிறது. இப்போ ஒரு தலைவரே போட்டியிடலாம், ஐயோ தலைவரே பின்வாங்கிட்டாங்க, தலைவரே போட்டியிடல, இவங்களுக்கு எதுக்கு நாம் ஓட்டு போடணும், ஆஹ் கூட்டணியில ஏதோ பிரச்சனை இருக்குது போல இருக்குது, அதனாலதான் ஒரு போட்டி இல்லை, ஒருவேளை கூட்டணி தோத்துருன்றதால அவர் போட்டி இல்லையோ, இந்த மாதிரியான வதந்திகள் பரவ ஆரம்பிக்கும், மக்கள் மனங்கள்ல ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிடும். அதனாலதான் எப்பவுமே ஒரு தலைவன், போர்க்களத்துக்கு போற தலைவன் அவன் தான் படமையை படையை வந்து தலைமை தாங்கி முன்னாடி நின்று நடத்தி போகணும். தலைவனே பின்வாங்கிட்டானாக்க, பேக் அடிச்சுட்டானாக்க அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்கள் சோர்ந்து போயிடுவாங்க. எனவே TTV தினகரன் அவர்கள் தன்னுடைய இந்த பின்வாங்குதல், அதாவது எலெக்ஷன்ல போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தை வாபஸ் பெற வேண்டும். அவர் தேர்தல் களத்துல போட்டியிடணும். அப்பதான் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இன்னும் முக்கிரமாக அவர்கள் வேலை செய்வார்கள், தேர்தல் களத்துல பணிக்கு வந்து வேலை செய்வார்கள். அப்ப இது போன்ற வதந்திகள், தவறான வதந்திகள் பரவுவது என்பது தடுக்கப்படும். இந்த இரண்டு விஷயங்கள் தான் இன்றைக்கு ஹாட் டாபிக்கா ஓடிக்கிட்டு இருக்கு. TTV தினகரன் வந்து போட்டியிட மாட்டார்னு சொல்லிட்டு திமுக கட்சிக்காரங்களா இன்னைக்கு வந்து அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாமலையை ஓரம் கட்டி விட்டது பாஜக அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு திமுக காரணங்களா அவதூறு அள்ளி பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், நான் அண்ணாமலை அவர்களை அதிகம் விமர்சிச்சிருக்கேன், அண்ணாமலை அவர்களை நான் எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போய் விமர்சிச்சிருக்கேன். ஆனால் ஒரு விஷயம், எதிர்காலத்தில் அண்ணாமலை அவர்களுக்கு மிக பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பது மட்டும் என்னுடைய மனதுக்குள்ள அடிக்கடி தோண்டிட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். என்ன காரணம்னாக்க, மகாராஷ்டிரா தேர்தலில் அண்ணாமலைக்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியத்துவம் இருக்குல்ல, அந்த முக்கியத்துவம் வந்து செயற்கையாக உருவாக்கப்படுகிறதோ அல்லது அண்ணாமலை அவர்களை தேசிய தலைமை தலைவராக கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு விஷயத்தை இவர்கள் செய்கிறார்களோ, பாஜகவினர் செய்கிறார்களோ, பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் செய்கிறார்களோ என்ற ஒரு எண்ணம் எனக்கு அப்பையிலிருந்தே அடிக்கடி தோன்றிக் கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் அந்த பாஜக போன்ற ஒரு கட்சியில என்னன்னாக்க, எங்கிருந்து திடீர்னு வராங்கன்னே தெரியாது. பார்த்தா திடீர்னு பார்த்தாக்க அவங்க தான் பிரதமர் வேட்பாளர் சொல்லுவாங்க, திடீர்னு வராங்களா அவங்க தான் முதலமைச்சர் அவங்க சொல்லுவாங்க, அது திடீர்னு வருவாங்க அவங்க தான் கேட்டாக்க ஆஹ் மத்திய அமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன்று திடீர் திடீர்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான் பாஜக. ஆஹ் சொல்லவும் சொல்ல முடியாது. பாஜக அண்ணாமலைக்கு எதிர்காலத்துல மிகப்பெரிய ஒரு பிரகாசமான வாய்ப்பை வைத்திருக்கிறது என்பதை கூட என்னுடைய கணிப்பா நான் சொல்றேன். இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா யாரையுமே இங்க எளிமை எளிதாக வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு போயிட முடியாது. எனவே இதை நாம கூர்ந்து கவனிக்க வேண்டும். மகாராஷ்டிராவுல வந்து இன்றைக்கு அண்ணாமலை அவர்களுக்கு அங்க கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியத்துவம், அவரு பேசுனது அங்க வைரல் ஆக்குனது, அவர் அங்க ட்ரெண்ட் பண்ணி விட்டது, வந்தா காலை வெட்டுவோம்னா நான் வருவேன் காலை வெட்டி பாருங்க இவரு பேசுனது, இந்த மாதிரி உருவாக்கப்படக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கும்பொழுது ஒருவேளை அண்ணாமலை அவர்களுக்கு இங்க பாசிட்டிவான ஒரு விஷயத்தை எதிர்காலத்துல வைத்திருக்கிறதா பாஜக என்ற ஒரு கேள்வியும் நம் மத்தியில் எழும்புது. இப்போதைக்கு அண்ணாமலை அவர்கள் இந்த எலெக்ஷன் டைம்ல களத்தை விட்டு போய்விடக்கூடாது, TTV தினகரன் அவர்களும் போய்விடக்கூடாது. ஏனென்றால் அது பாஜகவினருக்கே பின்னடைவாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு இன்றைக்கு கிடைச்சிருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிடுவதற்கு. அந்த வாய்ப்பை பாஜகவினர் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி.